Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் நகரில் மகா கும்பமேளா வெகு விமரிசையாக நடைபெற்றதை நாடே அறியும். இந்த நிலையில் அங்கு ருத்ராட்ச மாலை விற்று வந்த மோனலிசா போஸ்லே என்ற பதினாறு வயது பெண் அவரது காந்த கண்களின் காரணமாக இணையத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறார். இந்தியாவின் ஒரு குக்கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பெண் ஒட்டுமொத்த தேசத்தையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளார். ஆனால் நாளடைவில் அந்த பெண்ணை ஒரு போகப் பொருள் போன்று அனைவரும் அணுகிய விதத்தினையும் பலரும் அவரை சுற்றி வளைத்து நுணுங்கி ஆராய்ந்த விதத்தையும் பற்றி தெளிவாக அறிந்து கொள்ள உங்களை வரவேற்கிறது Mounathin Sapthangal. ஆரம்பத்தில் இவர் சிவப்பு நிற ஆடையில் பெண் துறவி போலவே காட்சியளித்தார். அவரை பிரவுன் பியூட்டி என்று பலரும் சமூக வலைதளங்களில் போட்டோக்கள் மற்றும் வீடியோக்கள் பகிர்ந்து அவரை பிரபலமாக்கினார்கள். பின்னர் அவர் மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரைச் சேர்ந்த மோனலிசா போஸ்லே என்பதும் திருவிழா காலங்களில் ருத்ராட்ச மாலை உள்ளிட்டவற்றை விற்பனை செய்து அவர் தன்னுடைய வாழ்வை நடத்தி வருவதும் அவர்களுக்கு தெரிய வந்தது. இந்த நிலையில் அவரை காண்பதற்காகவே பலரும் கும்பமேளாவுக்கு வரத் தொடங்கினார்கள். ஒரு கட்டத்தில் தினமும் நூற்றுக்கணக்கான யூடியூப் சேனல்கள், இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்கள் அவற்றை சுற்றி கேமராவுடன் சூழத் தொடங்கினார்கள். இதனால் மோனலிசாவின் விற்பனை பாதித்தது. அவரால் அதனை ஒழுங்காக கவனிக்க முடியவில்லை. அது மட்டும் அல்லாமல் முக்கியமாக அவரது பாதுகாப்பிற்கும் இடையூறு ஏற்பட தொடங்கியது. அவரது தந்தை அவரை சொந்த ஊரான இந்தூருக்கே அனுப்பி வைத்தார். அங்கு சென்ற அந்த பெண் அங்குள்ள ஒரு அழகு நிலையத்திற்கு சென்று தன்னை அழகுபடுத்தி கொண்டுள்ளார். மேலும் அவர் தனியாக யூடியூப் சேனல் ஒன்றை தொடங்கி அதில் தான் மேக்கப் செய்து கொள்ளும் வீடியோவையும் பகிர்ந்திருக்கிறார். மேலும் ட்விட்டரில் அந்த வீடியோவை அவர் பகிர்ந்து இருக்கும் நிலையில் ஒரு மில்லியன் லைக்ஸ்கள் அதற்கு கிடைத்துள்ளன. மேலும் அந்த பெண்ணை வைத்து பலர் ஓவியங்களையும் வரைய ஆரம்பித்துள்ள நிலையில் தானும் தினமும் புது புது வீடியோக்களை அவர் அப்லோட் செய்து வருகிறார். அடுத்த கட்டமாக இவர் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது குறித்து திட்டமிட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. சாதாரண ருத்ராட்ச மாலை விற்று வந்த ஒரு பெண் திடீரென்று ஒரே இரவில் இந்திய அளவில் பிரபலமாக ஆனதற்கு சோசியல் மீடியா தான் முக்கிய காரணம் என்று சொல்வதில் தவறேதும் இல்லை. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் கும்பமேளா, லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருந்த அந்த கூட்டத்தில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் குறிஞ்சி மலர் போல இந்த பெண் தோன்றியிருக்கிறார் என்று பேசப்பட்டு வருகிறது.
துடிப்பான பார்வை, அலட்சியமான புன்னகை, இந்தியர்களுக்கே உரிய நிறத்தின் அழகான புருவங்கள், கலையான புன்னகை உடைய இவர் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறார். நடக்கும் நிகழ்வுகளை பார்த்தால் உலக புகழ் பெற்ற மோனோலிசாவின் ஓவியத்திற்கு இணையாக ருத்ராட்ச மோனலிசா உருவெடுத்து விடுவார் என்றே தோன்றுகிறது. ஜனவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாள் தனது பதினாறாவது பிறந்தநாள் கேக் வெட்டி அவர் கொண்டாடியிருக்கிறார். இந்த காந்த கண்ணழகி பிறந்தநாள் வீடியோவை இன்ஸ்டாகிராமில் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் லைக் செய்துள்ளார்கள். பலரும் அவரோடு செல்ஃபி எடுக்க முட்டு தள்ள ஆரம்பித்து விட்டார்கள். இந்த வீடியோக்களை பார்த்த பலரும் இவர் மணி விற்பனையை நிறுத்திவிட்டு, அதாவது ருத்ராட்ச மணி விற்பனையை நிறுத்திவிட்டு செல்ஃபி எடுக்க பணம் வசூலிக்க வேண்டும், ஒரு செல்ஃபி எடுக்க ரூபாய் ஆயிரம் கேட்க வேண்டும், தன்னை அனுமதி இல்லாமல் யாரும் புகைப்படம் எடுத்தால் அபராதம் விதிக்கப்படும் என்று பதாகை வைக்க வேண்டும் என்றெல்லாம் இவரது ஃபேன்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துள்ளார்கள். இவர் லம்பாடா என்னும் இனத்தைச் சேர்ந்த நாடோடி குலத்தைச் சார்ந்தவர். இவருக்கு மரபணு ரீதியாகவே நம்மூரில் சொல்லப்படும் பூனைக்கண் தான் இருக்கும். இவரது முகத்துக்கும் அலட்சியமான புன்னகைக்கும் அந்த வெளிர் கருப்பு நிற கண்கள் கூடுதல் அழகை சேர்க்கின்றன என்று சமூக ஊடகங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த சமூகம் ஒரு பெண்ணை அவருடைய திறமை, தனித்துவம் ஆகியவற்றை கொண்டு மதிப்பீடு செய்யாமல் அவரின் புறத்தோற்றத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு குறை மதிப்பீடு செய்வது என்ற செயல் மனதை நொறுங்கச் செய்கிறது. சுவையான இனிப்பை ஈ மொய்ப்பது போல அழகாக இருக்கிறார் என்பதற்காக மோனலிசாவை அனைவரும் துரத்தி துரத்தி அசௌகரியத்தை ஏற்படுத்துவது மிகவும் வருந்தத்தக்க செய்தியாக அமைந்துவிட்டது. சமூக அவலங்களை குறிப்பிட்டு பராசக்தி படத்தில் சிவாஜி, என் தங்கை கல்யாணி ஓடினாள் ஓடினாள் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள் என்று பேசியிருப்பதைப் போல பாசி மாலை விற்று கும்பமேளா கூட்டத்தில் கல்லா கட்டிவிடலாம் என குடும்பத்தோடு வந்த மோனலிசா பாதுகாப்புக்காக தன் சொந்த ஊருக்கே ஓடினாள் ஓடினாள் என்று சொல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. கூட்டத்தை கட்டுப்படுத்த இவர் மாஸ்க் அணிந்து பார்த்தார். அவர் கண்கள் அதனை மாஸ்கை மீறி அழகை காட்டி கொடுத்து விட்டது. அதையும் மறைக்க முக்காடு போட்டுக்கொண்டார். முக்காடு போட்டாலும் கூட அதை விலக்கி முகத்தை பார்க்க முயன்ற கூட்டத்தை நினைக்கும் பொழுது என்னென்று சொல்வது? அந்த கூட்டத்தால் அஞ்சி இப்போது தனது சொந்த ஊருக்கே திரும்பிவிட்டார் மோனலிசா.
சொல்லப்போனால் பாலிவுட், டோலிவுட் மற்றும் கோலிவுட் இன்னும் பல உட்களுக்கும் பெண்கள் போதைப் பொருளாக பயன்படுத்துவது சமீப காலமாக அதிகரித்துள்ளது. இவரது கவிதை பேசும் கண்கள், இந்தியர்களுக்கு உரிய அளந்து செய்த மூக்கு, கரிய தோல் ஆகியவை இவரை மிகவும் பிரபலமாகிவிட்டன எனலாம். ஏற்கனவே கும்பமேளாவில் bullet Baba, golden Baba, I I T Baba என ஏராளமான பாபாக்கள் பிரபலம் அடைந்துள்ளனர். பாலிவுட் இயக்குனர் சனோஜ் மிஸ்ரா இவரை சினிமாவில் நடிக்க வைத்து மோனோலிசாவின் தந்தையிடம் அதற்கான வேண்டுகோளை விடுத்துள்ளார். இதனால் விரைவில் மோனோலிசா பாலிவுட் நடிகை ஆவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இயக்குனர் சனோஜ் மிஸ்ரா ஏற்கனவே Ram Ki Janmabhoomi, the diary of West Bengal ஆகிய படங்களை இயக்கியிருக்கிறார். அவர் டைரி ஆஃப் மணிப்பூர் என்ற படம் எடுக்கப் போவதாகவும் அதில் மோனோலிசாவை நடிக்க வைக்க அவரின் குடும்பத்தினருடன் பேசுவேன் என்றும் கூறியிருக்கிறார். அழகு என்பது ரசிக்க வேண்டியதுதான். ஆனால் அதுவே ஆபத்தாக மாறும் பொழுது நாம் சற்று யோசிக்க வேண்டியதாகத்தான் இருக்கிறது. அழகு என்பது ஆண்பாலா பெண்பாலா என்பதில் எனக்கு சந்தேகம் வந்தது. பிறகுதான் அறிந்து கொண்டேன் அழகு என்பது நிச்சயம் பெண்தான் என்று என்று ஒரு திரைப்பாடலில் வருவதைப் போல பெண்களை கண்டாலே ஒரு கூட்டம் அப்படிப்பட்ட வக்கிர கண்ணோடு பார்க்கக்கூடிய இந்த சூழல் என்றுதான் மாறுமோ என்று இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.